அதாவது வங்கக்கடல்ல உருவாகி இருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சற்று முன் ஒரு 5:30 மணிக்கு montha என்ற புயலாக உருவெடுத்து விட்டது. இன்னும் அறிவிப்பு வரல, விரைவிலே வரும். 8:30 மணிக்குள்ளர அவங்க அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த புயல் தற்பொழுது எங்கே நிலை கொண்டிருக்குன்னா, சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 690 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. மணிக்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ற தூரம் ஒரு மணிக்கு 6 கிலோமீட்டர் தான் நகருது. மிக மெல்ல நகர்கிறது, 6 கிலோமீட்டர் தான். ஆக இது கண்டிப்பாக ஒரே அச்சரேகையில தான் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வேணா 11வது நம்பர் அச்சரேகை, அதாவது வடக்கு அச்சரேகை 11, அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூருக்கு நேரா இருக்கு. கடலூர்ல இருக்கிற அச்சரேகை 11. அப்ப 11 கடலூருக்கு நேர் கிழக்கே 690 தான். கடலூருக்கும் கிழக்கே 690. அப்போ சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே இருக்கு. இது அடுத்தடுத்த ஒரே அச்சரேகை டக்குன்னு வந்துடாது. இப்ப சென்னை வந்து 13வது அச்சரேகை 11ல இருக்கு. 12 என்பது மாமல்லபுரம், 13 என்பது சென்னை. அப்ப ரெண்டு அச்சரேகை, ஒரு அச்சரேகை 120 கிலோமீட்டர், 240 கிலோமீட்டர் இருக்கு ஒரு அச்சரேகை. இந்த கிராஸா இருக்கக்கூடிய தூரத்தை 1.5 நாள் கிடக்கு, ஒரு நாள் 24 மணி நேரத்துக்கு மேல நகர்ந்து 260 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மையம் கொள்ளும். சென்னைக்கு கிழக்கே 260 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மையம் கொள்ளும். நாளை ஒரு மதியம் வாக்கில் மையம் கொள்ளும்.